நெல்லை மாவட்டம் தாளையூத்து தேசிய நெடுஞ்சாலையில் நின்று கொண்டிருந்த கனரக வாகனத்தின் மீது லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் படுகாயமடைந்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆல்வின், இந்த விபத்திற்கான காரணம் என்ன? இந்த விபத்து காரணமாக அங்கு எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது? கள நிலவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாவட்டம் தாழையூத்து பகுதியில தேசிய நெடுஞ்சாலையில் இன்று காலையில் விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. கனரக வாகனம் ஒன்று கழிவுகளை ஏற்றி சென்ற போது அந்த வாகனம் தேசிய நெடுஞ்சாலையிலே அந்த ஓட்டுநர் நிறுத்தி இருக்கிறார். பல்வேறு சிக்கல் காரணமாக நிறுத்தி இருந்த நிலையில பின்னால் தொடர்ந்து வந்த மற்றொரு லாரியானது தொடர்ந்து அந்த வாகனத்தின் மீது மோதி இருக்கிறது. அது மோதியதில் முன்பக்கம் அந்த லாரியினுடைய முன்பக்கம் மிக மோசமாக சேதமடைந்து வெளியில் வர முடியாத அளவிற்கு படுகாயங்களோடு அதில் ஓட்டுநர், அந்த லாரியினுடைய ஓட்டுநர் பாலசுப்ரமணியன் சிக்கியிருந்தார். இந்த விபத்து ஏற்பட்டு சில மணி நேரங்களிலேயே சில நிமிடங்களிலேயே தகவல் அறிந்து அருகில் இருந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் நேரடியாக விபத்து நடைபெற்ற இடத்திற்கு வருகை தந்து அந்த விபத்திலிருந்து லாரிகளை மீட்கக்கூடிய பணியில ஈடுபட்டார்கள். இதனுடைய காரணமாக அந்த தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்து சிறிது நேரம் பாதிப்பு என்பது ஏற்பட்ட நிலையில தொடர்ச்சியாக அந்த லாரிக்கு உட்புறமாக மிக மோசமாக சிக்கியிருந்த அந்த ஓட்டுநரை பாலசுப்ரமணியனை மீட்பதற்கான நடவடிக்கைகளை தீயணைப்பு மீட்பு படையினர் மேற்கொண்டு மீட்ட உடனேயே அவரது மேல் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர் அதில் உயிரோடு சிக்கியிருந்த நிலையில, படுகாயங்களோடு சிக்கியிருந்த நிலையில அவரை மீட்டு தற்போது சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களையும் அங்கிருந்து மீட்டு அந்த தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்தை தற்போது காவல்துறையினர், தீயணைப்பு மீட்பு படையினர் இணைந்து சீர் செய்திருக்கிறார்கள்.
காட்சிகளோடு கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.